கூட்டணிகளை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த சின்னம் இருந்தா தானே இவர் ஓட்டு வாங்குறாரு. தொடர்ச்சியா ஒரே சின்னம், அந்த சின்னத்தை எடுத்துட்டோம்னா இவர் பயந்துருவாருன்னு சொல்லி விவசாய சின்னத்தை எடுத்து ஒரு சாதாரண கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டு ஓட்டு வாங்கின ஒரு கட்சி கொடுத்தாங்க. இங்க அந்த சின்னத்தை வித்துறாங்க, முப்பத்தோரு லட்சம் ஓட்டு வாங்கிட்டான். அந்த சின்னத்தை தூக்கி எழுபத்தி ரெண்டு ஓட்டு வாங்கின, அது ஒரு சின்னம் கொடுக்கல. கர்நாடகத்துல அவனுக்கு கேஸ் சிலிண்டர் சின்னம், ஆந்திராவில் அவனுக்கு ஸ்டவ் அடுப்பு சின்னம், தமிழ்நாடு பாண்டிச்சேரி, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இப்படி கட்சி இல்லாத ஒரு பதினோரு மாநிலத்துல விவசாய சின்னத்தை கொடுத்தாங்க. அதுவும் இல்லாமல் இந்த தேர்தலில் நாற்பதோட ஓட்டை எப்படியாவது குறைச்சு காட்டணும் அப்படின்னு திமுகவும் அதிமுகவும் இன்னும் சில வேலைகளை பார்த்து திமுக என்ன பேர் மதிவாணன், என் பேர்லயே மதிசேகரன் அப்படின்னு ஒரு வேட்பாளரை டம்மி அதிமுக போட்டுச்சு. அவன் கெட்ட நேரம் என் நல்ல நேரம் அந்த வேட்புமனு தள்ளுபடி ஆகிடுச்சு. அவர் முதல் சின்னமா விவசாய சின்னத்தை தான் கேட்டிருந்தாரு. இப்போ அதிமுக ஒரு பெண் வேட்பாளர் போட்டிருக்கு, அந்த மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. அந்த பெண்ணுக்கும் கரும்பு விவசாய சின்னம் இதெல்லாம் கேட்டு இந்த பெட்டியில விவசாய சின்னமும் போட்டியிடு. உங்களுக்கு இதை புரிஞ்சிருக்கும். நாமளோட வாக்கு ரெண்டு சின்னத்துக்கு மாறி மாறி விழுந்துருச்சுன்னா, போட்டவங்க அப்படியே விவசாய சின்னம் தான் அப்படின்னு நினைச்சு போட்டாங்கன்னா நாமளோட ஓட்டு குறைஞ்சு போயிடும். ஏன்னா முதல் தேர்தலில் ஒரு சதவீத ஓட்டு நான்கு லட்சம், ரெண்டாவது தேர்தலில் மூணு புள்ளி ஏழு எட்டு சதவீத ஓட்டு பதினேழு லட்சம், மூன்றாவது தேர்தலில் ஆறு புள்ளி ஏழு அஞ்சு தேர்தல் சதவீத ஓட்டு முப்பத்தோரு லட்சம். இந்த முறை பத்து பன்னெண்டு பதினஞ்சு அப்படின்னு ஆளாளுக்கு ஒரு கணக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படி கூடிச்சுன்னா தனிச்சு நின்று ஒருத்தர் இங்க அரசியல் பண்ண முடியும், எந்த கட்சியும் சாராமல் இங்க அரசியல் செய்துவிட முடியும் என்கிற நம்பிக்கை வந்துச்சுன்னா எவனும் கூட்டணி போக மாட்டான். கூட்டணிங்கிற அந்த மோசடி தன்மை நடக்காது. முதல்ல கூட்டணி எதுக்கு? நான் ஒரு கட்சி வச்சிருக்கேன், எங்க அண்ணன் ஒரு கட்சி தொடங்கியிருக்காரு. எதுக்கு தொடங்கணும்? இங்க இருக்கக்கூடிய எந்த கட்சியும் எங்களுக்கு பிடிக்கல, எந்த கட்சியோட கொள்கையும் பிடிக்கல, எந்த கட்சி தலைவரோட நடத்தையும் பிடிக்கல, அதனால ஒரு கட்சி தொடங்கணும். அப்படி தொடங்கிட்டு தேர்தல் வரும்போது மட்டும் திமுக ஒரு கூட்டணி வச்சு ஒரு பத்து சீட்டு, திமுக அதிமுக ஒரு கூட்டணி வச்சு ஒரு ரெண்டு எம்பி சீட்டு அப்படி வாங்கி நின்று ஜெயிச்சு அப்படியே நம்ம கட்சி அப்படியே பாலிசா கொண்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சா எந்த கொள்கை பிடிக்கவில்லை என்று நினைத்து கட்சி தொடங்கணுமோ அதை சமரசம் செய்து கொண்டு அவர்களோடு கூட்டணி வச்சா நிலைமை என்ன தெரியுமா? எங்க அண்ணன் விஜயகாந்த் மாதிரி அவருக்கு தான் ஒழுங்கா நின்னாரு, எட்டு சதவீதம் பத்து சதவீதம் வாங்கினாரு. சும்மா இருந்தவர் லேசா சுரண்டி விட்டாங்க, நீங்க மட்டும் கூட்டணி வச்சீங்கன்னா அப்படின்னு இழுத்து விட்டாங்க. அவர் அதிமுகவை கூட்டணி வச்சார். உடனே எதிர்கட்சி தலைவர் அவராலே நம்ப முடியல. அப்புறம் அடுத்து வெளியே வந்தார் சண்டை போட்டு, ஏன் கூட்டணிக்கு பொருந்தா கூட்டணி, ஏற்கனவே பிடிக்காது, ஜெயிக்கிறதுக்காக தேர்தலுக்காக கூட்டணி வச்சாங்க, சண்டை ஆயிடுச்சு, கூட்டணி விட்டு வெளியே வந்தாங்க. அப்போ ஒருத்தர் ஐடியா பண்ணாங்க, யாரு? கருணாநிதி ஜெயலலிதாவும் திருட்டு ரெண்டு பேருமே நாம நினைச்சுக்குள்ளே எதிரிங்க, ரெண்டு பேரும் மிகப்பெரிய நண்பர்கள், தனிப்பட்ட முறையில் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதனாலதான் அவர் வைகோ வெளியே அனுப்பி ஜெயலலிதா, இவர் கம்யூனிஸ்டையும் விடுதலை சிறுத்தைகள் வெளியே அனுப்புனாரு. மூணு பேரும் நேரம் போனாங்க. எங்க போனாங்க? விஜயாந்த போனாங்க. நீங்களாயா முதலமைச்சர், நீ எங்கேயா கூட்டணி போறாங்க. அவர் உச்சி கொடுத்து மக்கள் நல கூட்டணி ஒண்ணு செஞ்சாங்க. மொத்தமா செஞ்சு விட்டு ஒரு சதவீத ஓட்டுல விட்டு அப்போ விட்டுட்டு மூணு பேரும் திமுக போயிட்டாங்க கூட்டணி. எப்படி? திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம், திமுக நச்சு பாம்பு, அதிமுக அதை விட கொடிய பாம்புனாங்க. அவரை செஞ்சு விட்டுட்டு விஜயாந்து காலி, இவங்க வந்து திமுக சேர்ந்தாங்க. அப்ப ஒரு கட்சி கூட்டணி வைக்காமல் வளர்ந்துடக் கூடாது அப்படின்னு தொடர்ச்சியா முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்து இந்த சின்னத்தை மாற்றி புதிய சின்னம் மயில் சின்னம் கொடுத்துருக்காங்க. கேரளால மலை இருக்கு, உடைக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கு. அரை அங்குலம் கூட மலையை உடைக்க கூடாது, அரை அடி கூட ஆற்று மணலை அள்ளக்கூடாது சட்டம். இங்கே அதே ஆட்சியாளர் தானே இருக்கா, இங்க சட்டம் போடல, இவனுக்கு கமிஷன் கிடைச்சா போதும். அப்ப ஆட்சியாளர் நினைச்சா எதையும் மாற்றலாம், முடியலாம். ஒரே நாள் சட்டம் போட்டாங்க, ரூபா நோட்டு செல்லாது, ஐநூறு ஆயிரம். என்ன பண்ண முடிஞ்சு? போராட்டம். அதனால முடிஞ்சு. எண்பத்தி ரெண்டு பேர் செத்து போனாங்க வரிசையில காத்து கிடந்து. எண்பத்தி ரெண்டு உயிர்கள் போன பிறகும் ரூபா நோட்டு மாத்திரத்தை சரி பண்ண முடியல. செல்லாது செல்லாதான். காரணம் சட்டம், பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டம். அப்படி சட்டம் இயற்றக்கூடிய மிகப்பெரிய மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த இந்த பதவிதான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர். ஆனா இது வரைக்கும் நம்ம பதினேழு பாராளுமன்ற உறுப்பினர்களை எம்பியை தேர்ந்தெடுத்தோம். எப்படிப்பட்டவங்களை தேர்ந்தெடுத்திருக்கோம்? தேர்ந்தெடுத்த யாராவது ஒருத்தர் இந்த பகுதியில் வாழ்கிற மக்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுப்பது போல, இந்த படிச்ச பிள்ளைகளுக்கு படிக்காத பிள்ளைகளுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுப்பது போல ஒரு தொழிற்சாலை இதுவரை உண்டு பண்ணிருக்காங்களா? இல்ல குறைந்தபட்ச தேவைகளால் நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க நினைச்சு பாருங்க. போன முறை திமுக அவர் ஒரு தனுஷ் குமாரா வந்தாங்க. அவர் நல்லவரா வல்லவரா சரியானவரா இருந்தா, இன்னும் சொல்ல போனா அவர் தான் பாராளுமன்றத்தில் தொண்ணூறு சதவீதம் சரியா போயிருக்காரு. பாராளுமன்றத்துக்கு மட்டும் போயிருக்காரு, மக்களை பார்க்கவே வரல. அதனால அவங்க கட்சியே அவர் வேண்டாம்னு சொல்லிட்டு வேற ஆளை போட்டு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு கட்சி ஒரு வேட்பாளர் பாட்டு ஜெயிக்குது, அவர் ஜெயிக்கிறாரு, அவரை ஒழுங்கா வழி நடத்துறது இல்ல, அவரை மாற்றக்கூடாது. உண்மையிலே கட்சி தலைவர் வந்து ஸ்டாலின் மாற்றிருக்கணும். ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வேலை வாங்க தெரியாத ஸ்டாலினுக்கு தலைவர் ரொம்ப கொடுத்துருக்கூடாது. ஆனா அவரை தூக்கிட்டு இப்போ ஒரு அம்மா வந்து போட்டுருக்காங்க. இப்ப என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அவர் சரியில்லைங்க, தளபதி பேச்ச கேட்கல, அதனால தளபதி வந்து உடனே மாத்திட்டாரு. இந்த அம்மா தங்க அம்மா, நீங்க சொன்னீங்கன்னா எல்லாமே செஞ்சிருவோம். இப்ப பாருங்க, துண்டை கூட்டு படிச்சு பாருங்க, அதை செஞ்சிடும் இதை செஞ்சிடும், எப்படி போடுறாங்க பாருங்க, எல்லாத்தையும் செஞ்சிருவாங்க. ஒரு மாஸ்க், ஒரு முகமூடி, அந்த ஓட்டை மறுபடியும் அறுவடை செய்வதற்கு அதிமுக ரெண்டு மூணு பேரை இங்க நின்றுருக்கு, ஜெயிச்சிருக்கு. ஒரே வீட்டுல எங்க அக்கா வசந்தி முருகேசன், அண்ணன் முருகேசன் பதினஞ்சு வருஷம் புருஷன் கொண்டாட்டினே இப்ப மூணு தடவை ஜெயிச்சாங்க. என்ன செஞ்சாங்க? அவங்க பேர் இருக்க மாதிரி ஒரு தொழிற்சாலை, ஒரு கல்வி நிலையம், ஒரு கல்லூரி, எவ்வளவு குழந்தைகள் இருக்காங்க இங்க படிக்கிறதுக்கு. ஒரு அரசு கல்லூரிங்க, ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ், ஒரு மருத்துவ கல்லூரி, ஒரு பொறியியல் கல்லூரி, தனி மாவட்டம் ஆயிடுச்சு. போய் அரசு மருத்துவமனை போய் பாருங்க. அடிப்படையில மாற்றம் நினைக்கிற அமைப்பை மாற்றணும், அந்த அரசியலை மாற்றணும். இப்ப நான் வேட்பாளர், இந்த தேர்தலுக்கு நான் போட்டி போடுறதுக்கு இந்த லைட் வச்சிருக்கேன், இந்த வண்டி வச்சிருக்கேன், இந்த இது செஞ்சுட்டு வந்திருக்கேன், இந்த மைக் வச்சிருக்கேன், இந்த பனியன் போட்டிருக்காங்க, நாலு பேர் வந்திருக்காங்க, இங்க சாப்பாடு இப்ப இப்படி எல்லாம் கொடுத்ததுக்கு தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவழிச்சுவாங்க. எது இருபத்தஞ்சு நாள் பிரச்சாரத்துக்கு தொண்ணூத்தஞ்சு, கிட்டத்தட்ட ஒரு கோடி செலவழிக்கலாம்னு சொல்றாங்க. ஒரு கோடி செலவழிச்சு உங்களுக்கு நல்லது பண்றதுக்கு நானே காமராஜரா கக்கனா, காமராஜரா கக்கனா. ஒரு கோடி ரூபா இருந்தா மூணு வியாபாரம் பார்த்தா எங்கேயோ இல்லை, உங்ககிட்ட பண்ணிருக்கேன், வாங்க வாங்க போயிட்டு நானே இப்படி யோசிச்சோம்னா அவன் ஓட்டு துட்டு கொடுக்கான், ஓட்டு கேட்டு வரும்போது கூட்டம் கொடுத்து துட்டு கொடுக்கான், கூடயே போனா போட்டு கொடுக்கான், லாஸ்ட் விட்டு விட்டா பிரியாணி கொடுத்தான், தினம் இந்த வேலை பார்த்தான். கிட்டத்தட்ட சீட்டுக்கு இருபது கோடி கொடுத்தா, கட்சிக்காரன் கமிஷன் பத்து கோடி கொடுத்தா, ஓட்டு துட்டு எல்லாம் கேட்டா நூறு கோடி, ஐம்பது கோடி இருந்து நூறு கோடி செலவழிக்கா. நூறு கோடி செலவழிச்சு ஒரு எம்பி ஆகிறவன் நமக்கு நல்லது செய்வானா? நினைச்சு பாருங்க. இந்த அரசியலை மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த அடிப்படையை மாற்ற, தேர்தல் ஆணையம் கொடுக்கிறார் தொண்ணூத்தி அஞ்சு லட்சம் ரூபாய், இதை மாற்றணும், அரசியல் முறையே மாற்றணும். நிறைய கடமை, எல்லோருக்கும் படிப்பு, படிப்பு கேட்ட வேலை, வேலை கேட்ட ஊதியம், அந்த ஊதியத்திற்கு வாழ்க்கை முறை ஒரு கௌரவமான வாழ்க்கை முறை. யார் ஐநூறு கொடுத்தா காசு கொடுத்தா ஆயிரம் கொடுத்தா அதெல்லாம் வேண்டாம். ஒரு துட்டு வாங்காதீங்க, துட்டு கொடுத்தாலும் வாங்காதீங்க. ஒருவேளை பக்கத்து வீட்டுக்காரன் தான் கொடுத்தா வாங்கினா கண்டுபிடிச்சா என்ன பண்றது அப்படின்னு நினைக்காதீங்க. போட முடியாது போடான்னு சொல்லுங்க. எங்களுக்கு பிடிச்ச ஓட்டு நாங்க போடுவோம், எவனும் கண்டுபிடிக்க மாட்டான். நம்மளால எல்லாரும் ஏமாந்தாங்க, நீ யார் ஓட்டு போட்டாலும் கண்டுபிடிச்சு அவன் கொண்டாட்டி போட்டதே எனக்கு தெரியாது. பிறகு இவன் அடுத்தவங்க என்ன வாங்குறது, அவன் கொண்டாட்டி நமக்கு தான் போட போறோம். பாருங்க, திமுக காரன் ஓட்டு திமுக மட்டும்தான், அவன் பிள்ளையும் வீட்டமா நம்ம தான் ஓட்டு போட போறோம். இந்த வட்டம் அப்பா திமுக புள்ள நாம் தமிழர், அப்பா அதிமுக புள்ள நாம் தமிழர், அப்பா காங்கிரஸ் புள்ள நாம் தமிழர், அப்பா bjp புள்ள நாம் தமிழர். இன்னும் பதினஞ்சு வருஷம் தான் அப்பாவும் நாம் தமிழர், பிள்ளையும் நாம் தமிழர், அப்பாவும் நாம் தமிழர், பிள்ளையும் நாம் தமிழர். ஒரு தலைமுறை தான் நாம் தமிழர் இல்லாம இந்த மாற்றம் கிடையாது. இப்ப ஒரு தலைமுறை வந்திருக்கு, இந்த வந்து நிக்கிறோம். இந்த தேர்தல நாம் தமிழர் கட்சி தென்காசி பாராளுமன்ற தொகுதியில மிகப்பெரிய வெற்றி எதிர்பார்த்து காத்து ஜெயிக்க போகுது. நான் ஏன் சொல்றேன்னா, நான் சொல்லல, எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு திமுக தான் போட்டியாங்க. ஆனா திமுக வேலையே பார்த்த மாதிரி தெரியல அப்படின்னு. ஏன்னா அவங்க மிதப்புல இருக்காங்க, நம்ம படுத்துக்கிட்டே ஜெயிக்கிறாங்க, மூஞ்சிலே காசு கொடுத்து நம்ம ஜெயிக்க போறோம். அதனால எல்லாரும் சிந்திச்சு கவனமா இந்த முறை போடுற ஓட்டை, ஏற்கனவே நம்ம ஊர்ல நிறைய வாக்குகள் கொடுத்துருக்கீங்க. இந்த முறை விழுகிற ஓட்டெல்லாம் மைக் சின்னத்திற்கான ஓட்டா இருக்கணும், ஒரு மாற்று அரசியலுக்கான ஓட்டா இருக்கணும். ஓட்டு பெட்டியில எட்டாவது சின்னமா இருக்குது, மறந்துடாதீங்க. பைக் சின்னம் பழக்க ரோசத்துல பழைய சின்னத்தை தடையக்கூடாது. அவன் அதுதான் எதிர்பார்ப்பா. ஏன்னா எங்களுக்கே பழக்க ரோசம் அந்த சின்ன வாயில வருது. ஏன்னா இப்பதான் பத்து நாளா புரிஞ்சுக்கணுமா, இதை கொண்டு வந்து இந்த மைக்கோட வாங்கி கொடுக்குறாங்க, இதை பார்த்தாலும் மறந்தாம பேசு, விவசாய விவசாயம் சொல்லிடாதீங்க அப்படின்னு. அதனால விவசாயிகள் சின்ன மைக்கு அப்படின்னு மாத்தி மைக் சின்னத்துக்கு ஓட்டு பெட்டியில எட்டாவது சின்னம், எட்டாவது சின்னமாக இருக்கிற மைக் சின்னத்துக்கு உங்கள் வாக்குகளை செலுத்துங்க. நேரம் கம்மியா இருக்குது, இன்னும் ரெண்டு ஊருக்கு போக வேண்டியிருக்குது, அங்கங்க கையாட்டிட்டே இருக்காங்க வாங்க. அதனால வெற்றி பெற்ற பிறகு உங்களை வந்து பார்க்கிறோம். இந்த முறை கண்டிப்பாக நாம் வந்து முதல் வெற்றியை இந்த பாராளுமன்றத்தில் பதிவு செய்யும். அதற்கு உங்க ஊரோட உறுதுணை எங்களுக்கு வேணுங்கிறது. நன்றி, வணக்கம். நாம் தமிழர் நமது சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம்.